ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். வள்ளுவர் கூட சொல்லுவார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்பொருள்
ஆனால் இந்த இறைவாக்கினன், யூதா நாட்டிலிருந்து வந்த இறைவாக்கினன் ஏமாந்து விட்டான். அவன் எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், யார் வந்து ஒரு செய்தியை சொன்னாலும், யாருடைய வாயிலிருந்து ஒரு சொல் வந்தாலும் அந்த சொல் வந்து உண்மையான சொல்லா இல்லையா என்பதை ஆய்ந்து அறிந்து ஒருவர் கண்டுபிடிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எந்த வந்து யார் வந்து உன்ட்ட ஒரு பொருளை சொன்னாலும் ஒரு செய்தியை சொன்னாலும் அது உண்மையிலே உண்மையான செய்தியா என்று ஆய்ந்து அறிந்து நீ கண்டுபிடிக்கணும். சொல்றதையெல்லாம் கேட்டு போகக்கூடாது. அவன் சொல்லிட்டான் நம்ம நடப்போம் அப்படின்னு நீ நினைக்கக்கூடாது. அது உண்மையா பொய்யா என்று நீ ஆய்ந்து அறிய வேண்டும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு.
விளக்கே விளக்கு,
பொய்யா விளக்கு, பொய்யா விளக்கு என்பது உண்மை. இந்த உலகத்தில் ஆயிரம் விளக்குகள் இருக்கலாம். ஆயிரம் விளக்குகள் ஒளியத்தான் கொடுக்குது, அது ஒளி கொடுக்காமல்ல. ஆனால் அந்த விளக்குகளையெல்லாம் விட பெரிய விளக்கு, உயர்ந்த விளக்கு என்ன விளக்கு?
உண்மை.
உண்மை. இந்த உண்மை என்கிற விளக்கு தான் உண்மையான விளக்கு. மற்ற விளக்கெல்லாம் பொய் விளக்குகள். அது அணைந்து போயிடும். காற்றில் காற்றில் அசைந்த அப்படியே அணைந்து போய்விடும்.
எண்ணெய் வற்றிவிட்டால் அணைந்து போய்விடும். நமக்கு கண்ணுக்கு வேண்டுமென்றால் அவையெல்லாம் விளக்குகளாக தெரியலாம். ஆனால் இவையெல்லாம் அணைந்து போகின்ற விளக்குகள். அது பொய் விளக்குகள் அல்லது மாயை விளக்குகள். அந்த விளக்குகள் நீண்ட நேரம் நீடித்து ஒளி தராது. கொஞ்ச நேரம்தான். கொஞ்ச நேரம் கண்ணுக்கு மின்மினி பூச்சி போல் அது அழ அழகு பிம்பம் தரும்.
அழகுபடுத்துவது
ஆனால் நீண்ட நெடிய நேரம் அதனால் எரிய முடியாது. அந்த உண்மை என்பது மட்டும்தான் நீண்ட காலம் எரியக்கூடிய விளக்கு. வள்ளுவன் அழகாக சொல்வான். ஆனால் இந்த இறைவாக்கினன் யூதா நாட்டிலிருந்து வந்தவன் இரண்டு முறை சோதனைக்குட்பட்ட பிறகு அவனால் தப்பிக்க முடிந்தது. மூன்றாவது தூண்டில் போடுகின்ற போது அவனால் பொய்க்கு அவன் அடங்கி போகிறான். பொய்யை உண்மை என நம்பிவிடுகிறான். பொய்யை ஆய்ந்து அறியாமல் அது உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறான். அதுவே அவனுக்கு துன்பம் தருகின்ற ஒரு நிலைக்கு தள்ளுகிறது. அதான் இருபதாம் வசனத்தில் அவர் வீட்டிலே உணவருந்தி தண்ணீர் குடித்தார்.
அவர்கள்
இப்போ இருபதாவது வசனம்,
அவர்கள் பந்தியில் அமர்ந்திருந்தபோது அவரை அழைத்து கொண்டு வந்த இறைவாக்கினருக்கு ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது.
அதாவது பொய்யை வந்து நீண்ட நாளும் நாள் நீ வந்து மறைத்து வைக்கவே முடியாது. அது எப்படியும் வெளியே வந்து தான் தீரும். எந்த அளவுக்கு நீங்கள் அடைச்சி வச்சு வச்சாலும் அதை வந்து அடைச்சி வைக்கவே முடியாது. ஒரு நாள் அது வெடிச்சுக்கிட்டு வெளியே வரும். நாம் பேசுகிற பொய்யினுடைய காலம் வந்து குறுகிய காலம். எல்லாரையும் நீண்ட காலம் பொய் சொல்லி ஏமாற்ற முடியாது. கொஞ்ச காலத்துக்கு தான் ஏமாற்ற முடியும். மீண்டும் அது வெளிச்சத்துக்கு வரும். இவன் செய்த எல்லா தவறுகளும் பொய்களும் வெளிச்சத்துக்கு வந்துதான் தீரும். அதை அதை வந்து அடைக்கவே முடியாது. அதனால் இப்படி பொய் சொல்லி இவனை அழைத்து வந்த அந்த முதிய இறைவாக்கினர் இப்போ அவரை ஆண்டவரே தூண்டுகிறார். தூண்டி அவர் உண்மையை உடைக்கிறார். இப்போ உண்மை வெளிச்சத்துக்கு வருகிறது. என்ன சொல்லப்படுகிறது? இருபத்தி ஒன்றாம் வசனம்.
அவர் யூதாவிலிருந்து வந்த இறையடியாரை நோக்கி உரத்த குரலில், ஆண்டவர் கூறுவது இதுவே, ஆண்டவரின் சொல்லை நீர் மீறினாய், உன் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு இட்ட கட்டளையின்படி நீர் நடக்கவில்லை.
ம்
நீ உணவு அருந்தவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் உமக்கு கட்டளையிட்டிருக்க நீர் அவர் விளக்கின இடத்திற்கு திரும்பி வந்து உணவு அருந்தி தண்ணீர் குடித்ததால் உனது சடலம் உன் மூதாதையரின் கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது என்று கூறினார்.
விலக்கி திரும்பி வந்து அதாவது இப்போ தான் உண்மை வெளிச்சத்துக்கு வருகிறது. இந்த உண்மை என்னவென்றால், நீ செய்த தவறுக்காக நீ தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்றால் ஏற்கனவே நிபந்தனைகள் தெள்ள தெளிவாக இருக்கிறது.
தண்ணீர்
தண்ணீரும் கொடுக்கக்கூடாது, உணவும் அருந்தக்கூடாது, போன வழியில் திரும்பி போகவும் கூடாது. இவன் எல்லாவற்றையும் மூன்றாவது முறை இவனை தூண்டில் போட்டு இழுத்த போது எல்லாத்தையும் மெய் மறந்து அவன் செய்து விட்டான். இப்போ எவன் தூண்டில் போட்டு இவனை இழுத்தானோ அவனே உண்மையை கக்க வேண்டிய ஒரு சூழல். என்ன உண்மையை கற்க கற்கிறான்? நீ வந்து உணவு உண்ணு உண்ணு உண்ணக்கூடாது, நான் சொன்னாலும் நீ உணவு உண்ணக்கூடாது, தண்ணீரும் கொடுக்கக்கூடாது, நீ ஆண்டவருடைய கட்டளையை மீறிவிட்டாய், அதனால் இப்போ என்ன நடக்க போகிறது உனக்கு? நீ வந்து உன்னுடைய சடலம் உன் மூதாதையரின் கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது.
கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது.
அதான் நீ சாக போகிற, அதான் தண்டனை. நீ உயிரோடு இருக்க மாட்டாய். அப்படி நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்பது மட்டுமல்ல, நீ வந்து மீண்டும் வீட்டுக்கே போக மாட்டாய். வீட்டுக்கு போனால் தானே உன்னுடைய சடலம் வந்து, நீ இறந்தாலும் உன்னுடைய சடலம் மூதாதையருடைய கல்லறையில் போயிருக்கும்.
உம்முடைய மூதாதையர் கல்லறை,
இப்போ நீ வீட்டுக்கே போக மாட்ட, உன்னுடைய நாட்டுக்கே போக மாட்ட, பாதி வழியிலே நீ செத்து போவாய், நீ சடலமாவாய். அதனால் உன்னுடைய சடலத்தை யாரும் எங்கே எடுத்து செல்ல மாட்டார்கள், உன் ஊருக்கு எடுத்து செல்ல மாட்டார்கள்.
உம்முடைய மூதாத
ஊரிலே உனக்கு எந்த அடக்கச் சடங்குகள் நடக்காது. எனவே பாதி வழியிலே உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். ஆக இதுதான் இந்த தவறுக்கு யூதாவிலிருந்து வந்த இறைவாக்கினருக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை. இருபத்தி மூன்று.
அழைத்து வரப்பட்ட இறைவாக்கினர் உண்டு குடித்த பிறகு முதியவர் அவருக்காக கழுதைக்கு சேணம் பூட்டி கொடுத்தார்.
ஆக அவர் மீண்டும் கழுதையில் போகணும். இந்த கழுதையில் போவதற்கு அவருக்கு கழுதைக்கு சேணம் பூட்ட வேண்டும். இதை எல்லாமே இந்த முதியவர் செய்து கொடுக்கிறார்.
ஆமாம்,
உண்மையும் கக்கிவிட்டு இவருக்கு என்ன எல்லாவற்றுக்கும் அவர், அதாவது இவரை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு அந்த முதியவர் முடிவு பண்ணிவிட்டார்.
புதிய
இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? ஏன்னா நீ நான் இங்கே இறைவாக்கினன் இருக்கிறேன் வடநாட்டில், நீ வந்து தென்னாட்டிலிருந்து வந்து என்னுடைய அரசனுக்கு நீ இறைவாக்கு உரைக்கிறாயா? என்னுடைய அரசன் அழிவான் என்று நீ சொல்லணுமா? அதற்காக இவனை பழிவாங்க வேண்டும் என்றே இந்த திட்டத்தை போடுகிறான். அரசனிடமிருந்தே தப்பித்து வந்து விட்டான்.
அவன் இவனை வழியே கூப்பிட்டும் தப்பித்து வந்து விட்டான். மீண்டும் இந்த முதியவர் வந்து இவன் கெஞ்சி கூத்தாடிய பிறகும் அவன் மசியவில்லை.
மசியவில்லை, உண்மைதான்.
ஆனால் இறுதியிலே அவருடைய அந்த சூழ்ச்சியிலே விழுந்து விட்டான். விழுந்தவனை எழவிடாமலே செய்து விட்டான். இறுதியாக அவன் பாதி வழியிலே அவனுடைய உயிர் போகின்ற அளவுக்கு இவனுடைய நிலையை ஒரு அவல நிலைக்கு கொண்டு போய் இந்த முதிய இறைவாக்கினர் செய்துவிட்டார். அதான் நட நடந்தது. இருபத்தி நான்காம் வசனம்.
அவர் திரும்பி செல்கையில் ஒரு சிங்கம் வழியில் அவரை கண்டு அவரை அடித்து கொன்றது.
தென்னாட்டிலிருந்து வந்த இறைவாக்கினன் தான் செய்த தவறுக்காக தண்டனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். எல்லாரிடத்திலிருந்து தப்பித்து வந்தான். இருந்தாலும் இவனுடைய நிலை ஒரு அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதுக்கு அடிப்படை காரணம், இவனால் இறுதி வரை தான் கொண்ட கொள்கையில் நிலைத்திருக்க முடியவில்லை. குடிக்கக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, உணவு உண்ணக்கூடாது, சென்ற வழியில் செல்லக்கூடாது என்கிற அந்த உறுதிப்பாட்டில் அவனால் நிலைத்து நிற்க முடியவில்லை.
நிற்க முடியவில்லை.
அதன் பயனாக அவனுக்கு வீழ்ச்சி தான் ஏற்படுகிறது. அது வந்து யாராக இருந்தாலும் ஒரு மனிதன் தான் கொண்ட கொள்கையை கடைபிடிக்க முடியாவிட்டால் அவனுக்கு வீழ்ச்சி தான். ஒரு இறைவாக்கினன் வழியாகவே இந்த செய்தியை இறைவன் நமக்கு சொல்லுகிறார்.
உண்மைதான்,
தன்னுடைய தான் விரும்பி அழைத்த மனிதர்களுடைய வீழ்ச்சியின் வழியாக நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். எல்லா மனிதர்களுமே எளிதில் வீழக்கூடியவர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான். இப்போ நாம் எல்லாருமே இறைவாக்கு உரைத்தாலும் அல்லது அழைக்கப்பட்டவர்கள் என்றாலும் நம்மிடத்திலும் ஒரு பலவீனம் இருக்கிறது, நம்மிடத்திலும் ஒரு வீழ்ச்சிக்கான மனநிலை இருக்கிறது. அப்போ அந்த உறுதிப்பாடை நாம் கை கொள்ளாவிட்டால் வீழ்ச்சி என்பது வெகு அருகில். நம்ம வீழ்ச்சியினுடைய எல்லைக்கோட்டில் இருக்கிறோம். அதிலிருந்து தப்பிப்பது என்பது மிக கடினம். அப்போ எதை வைத்துக்கொண்டு நம்மால் தப்பிக்க முடியும்? நமக்கு அந்த உறுதிப்பாடு இருந்தால், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த உறுதிப்பாடு இருந்தால்தான் நம்மால் தப்பிக்க முடியும்.
உண்மைதான்.
அந்த கொண்ட கொள்கையில் நிலைப்பாடு, அது இயேசுவுக்கு இருந்தது, அது மோசேக்கு இருந்தது. அதனால தான் அவங்கெல்லாம் மாமனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த இறைவாக்கினன் இறைவனுடைய செய்தியை கொண்டு வந்தான். ஆனால் இறுதி வரை இறைவனுடைய செய்தியில் நிலைத்திருக்க முடியவில்லை.
அதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. சிங்கம் அவனை அடித்து கொன்றது, அவரது சடலம் வழியில் கிடந்தது, அதன் அருகில் கழுதை நின்று கொண்டிருந்தது.
அவரது சடலம் வழியில் கிடந்தது, அருகில் கழுதை நின்று கொண்டிருந்தது.
இந்த கழுதைத்தெல்லாம் போகிறான், ஆனால் இந்த சிங்கம் கழுதையை ஒன்றும் செய்யவில்லை.
ஆமாம், செய்யவில்லை.
அந்த சிங்கம் எந்த நோக்கத்திற்காக வந்ததோ அதை செய்துவிட்டு நிற்கிறது. பாருங்க எந்த அளவுக்கு இந்த உருவகம் வருகிறது என்று.
சொல்லுகிறது, சொல்லப்படுகிறது.
சிங்கத்துக்கு இருக்கிற அறிவு கூட இந்த மனுஷனுக்கு இல்லை. சிங்கம் எந்த நோக்கத்திற்கு வந்தது? சிங்கத்தினுடைய நோக்கம் என்ன?
அந்த இறைவாக்கினரை அடி
இறைவாக்கினை அடித்துக் கொள்வதுதான், கழுதையை கொள்வது அல்ல. இந்த சிங்கம் கழுதையும் கொள்ளலாம்ல, அல்லது இந்த மனிதனுடைய சடலத்தையும் திங்கலாம்ல.
கண்டிப்பா
தின்றதா?
இல்லை,
கழுதையை கொன்றதா?
இல்லை,
இல்லை. அது அதனுடைய கொள்கையில் தெளிவாக இருக்கிறது. ஆனால் இந்த இறைவாக்கினால் கொள்கையில் உறுதிப்பாட்டோடு இருக்க முடியவில்லை. இதுதான் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி. ஒரு மிருகம், ஒரு விலங்கு என்ன நோக்கத்திற்காக வந்ததோ அதை நிறைவேற்றுகிறது. ஆனால் மனிதனால், அதுவும் இறைவாக்கினால் நிறைவேற்ற முடியவில்லை. அவன் எளிதில் தன்னை வீழ்த்துவதற்கு, வீழ்த்தக்கூடிய சாதக சூழ்நிலைக்கு மயங்கி போகிறான். இது முக்கியமான செய்தி. இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிற செய்தி.
உண்மைதான்.
அந்த சிங்கமும் சடலத்தின் அருகே நின்று கொண்டிருந்தது. இருபத்தைந்து.
அவ்வழியே சென்ற ஆள்கள் வழியில் கிடந்த சடலத்தையும் அதனருகில் நின்று கொண்டிருந்த சிங்கத்தையும் கண்டார்கள். அவர்கள் முதிய இறைவாக்கினர் குடியிருந்த நகருக்கு வந்து அதை தெரிவித்தார்கள்.
ஆக அந்த சிங்கம் சடலத்தையும் உண்ணவில்லை,
கழுதையும்
கழுதையும் ஒன்று செய்யவில்லை, போகிற வழியிலே இதை பார்த்து சென்ற மனிதர்களையும் ஒன்றும் செய்யவில்லை.
ஒன்று செய்யவில்லை.
பாருங்க, இதெல்லாம் செய்தி. இந்த பகுதி நமக்கு தருகின்ற தருகின்ற செய்தி, தெரிவிக்கின்ற செய்தி. அப்போ உன்னுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? இந்த முதிர்ந்த இறைவாக்கினன் எந்த அளவுக்கு இந்த யூதா நாட்டிலிருந்து வந்த இறைவாக்கினரை மயக்கினான், அவனை வீழ்த்தினான், தன்னுடைய சூழ்ச்சியால் அவனை விழச் செய்தான். அதற்கு பலியாகின்ற நிலையில் இந்த இறைவாக்கினன் இருக்கிறான்.
அந்த
வந்த இறைவாக்கினன் இறைவனுடைய செய்தியை சொல்லிவிட்டு போக வேண்டியவன். அவன் அப்படி செய்யாமல் அதற்கு எதிர்மறையான ஒரு செயலை செய்கின்றான். அதனுடைய விளைவை அனுபவிக்கிறான். ஆனால் ஒரு சிங்கம் தான் எந்த நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டதோ அதை செய்துவிட்டு அது நின்று கொண்டிருக்கிறது.
அவன்
இருபத்தி ஆறு.
தம் வழியே சென்ற இறையடியாரை திரும்பி வர செய்த இறைவாக்கினர் அதை கேட்டபோது, இந்த இறையடியார் ஆண்டவரின் சொல்லை மீறியவர், எனவே ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருந்தபடியே அவரை சிங்கத்துக்கு இரையாக்கினார், அது அவரை பீறி கொண்டு விட்டது என்றார்.
பீறி கொண்டு விட்டது என்றார். ஆக நடந்த நிகழ்ச்சியை அவர் இதுதான் காரணம் என்று காரணத்தை சொல்லுகிறார். இறையடியார் வந்து இறைவனுடைய திட்டத்தையும் அவருடைய சொல்லையும் மீறியதனால்தான் இந்த விளைவு ஏற்பட்டது என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து, கழுதைக்கு சேணம் பூட்டுங்கள், நான் சென்று அவரை பார்க்க வேண்டும், அந்த உடலை பார்க்க வேண்டும் என்று புறப்படுகிறார். இருபத்தி ஏழு.
பின்னர் தம் மைந்தரை நோக்கி, எனக்காக கழுதைக்கு சேணம் பூட்டுங்கள் என்றார்.
கழு சேணம் பூட்டு
அவர்களும் சேணம் பூட்டினார்கள். அவர் புறப்பட்டு சென்று வழியில் அந்த இறையடியாரின் சடலம் கிடப்பதையும் அவரருகில் கழுதையும் சிங்கமும் நிற்பதையும் கண்டார்.
அவர் புற கிடப்பதையும்
அந்த சிங்கமோ சடலத்தை தின்னவும் இல்லை, கழுதையை பீறி போடவும் இல்லை.
கழுதைக்கு எந்த தீமையும் செய்யவில்லை. உடனே அந்த இறைவாக்கினர், முதிய இறைவாக்கினர் என்ன பண்ணுறாரு? இறையடியாரின் சடலத்தை எடுத்து கழுதையின் மேலே ஏற்றி துக்கம் கொண்டாடவும் அதை அடக்கம் செய்யவும் தம்முடைய நகருக்கு கொண்டு செல்கிறார். கடைசியில் யூதாவிலிருந்து வந்த இறைவாக்கினர் யூதாவுக்கே செல்ல முடியவில்லை. எங்கேயே அவருடைய காலமெல்லாம் முடிந்து விடுகிறது. அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதிக்கட்டம் முடிந்து விடுகிறது. வடநாட்டிலே அவருடைய பெத்தேலிலே அவருடைய கடைசி மூச்சு அடங்கி விடுகிறது.
சடலம் இருக்கு.
அவர் நகருக்கு எடுத்து செல்லப்படுகிறார். அவரது சடலத்தை தம் கல்லறையில் அடக்கம் செய்தார். எப்படி இயேசுவினுடைய சடலமானது மாற்றானுடைய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டதோ அதே போல இந்த இறைவாக்கினருடைய சடலமும் மாற்றானுடைய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது.
இங்கே
இந்த மாற்றான் யார்? இந்த இறைவாக்கினருக்கே அவருடைய வாழ்வுக்கே குந்தகம் வைத்தவன், அவருடைய வாழ்வையே பறித்தவன், உயிரை பறித்தவன். அவரை பொய்யுரை கூறி ஏமாற்றி அவருடைய உயிரை பறித்தவன். கடைசியில் அதற்கு அவன் செய்து கொள்கின்ற
ஒரு பரிகாரம்
தான் செய்த குற்றத்திற்கு அவன் செய்கின்ற பரிகாரம் வந்து அவனுடைய கல்லறையிலேயே அவனை அடக்கம் செய்கிறார்கள். பிறகு அவர்கள் ஐயோ என் சகோதரனே என்று அவருக்காக புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள்.
என்று புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள்.
உறவினர்கள் துக்கம் கொண்டாட முடியவில்லை. உறவினர்களுடைய கல்லறையிலும் அவன் அடக்கம் பண்ணப்பட முடியவில்லை. மாறாக இவனுக்காக யார் அழுவது? அந்த முதிய இறைவாக்கினரும் அவனுடைய பிள்ளைகளும் மார்தட்டி அழுகிறார்கள். ஐயோ என் சகோதரனே என்று துக்கம் புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள். முப்பத்தி ஒன்று.
அவர் அவரை அடக்கம் செய்த பின் தம் மைந்தரை நோக்கி, நான் இறந்த பின் இறை அடியாராகிய இவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையிலேயே என்னையும் அடக்கம் செய்யுங்கள். அவருடைய எலும்புகள் அருகே என் எலும்புகளையும் வையுங்கள்.
ஆக இது ஒரு அருமையான ஒரு சிந்தனை. தன்னால் வீழ்ந்தவன் வீழ்த்தப்பட்டவன் அவன் அருகிலே தானும் அடக்கம் செய்யப்படுவது என்பது ஒருவேளை இவருடைய பாவத்திற்கு, அவர் செய்த குற்றத்திற்கு பரிகாரம். ஒருவேளை இதை இரண்டு பார்வையில் பார்க்கலாம். ஒன்று, தன்னுடைய அரசனை பழிதீர்த்த இந்த இறைவாக்கினனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது. அது இவனை நயமாக அல்லது சூழ்ச்சியாக வீழ்த்திய அந்த நிகழ்ச்சி. ரெண்டாவது, தான் செய்த துரோகத்திற்கு, தான் செய்த பழி பாவத்திற்கு இவரும் தண்டனையை அனுபவிக்க நினைக்கிறார். எனவே தன்னால் வீழ்த்தப்பட்ட அவனை தன்னுடைய கல்லறையில் அடக்கம் செய்துவிட்டு அதே கல்லறையில் தானும் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவனுடைய எலும்புகள் என்னுடைய எலும்புகளோடு இணைய வேண்டும், அவனுடைய சடலம் என்னுடைய சடலத்தோடு இணைய வேண்டும். ரெண்டு பேருமே ஒரே நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறார்கள்.
கண்டிப்பா
அவனும் யாவையினுடைய கட்டளையை மீறினான், இவனும் யாவையினுடைய கட்டளைக்கு எதிராக செயல்பட்டான். ரெண்டு பேரும் இறைவாக்கினர். முதிய இறைவாக்கினரும் இறைவாக்கினர், யூதாவிலிருந்து வந்தவரும் இறைவாக்கினர்.
வந்தவர் இறைவாக்கினர்.
ரெண்டு இறைவாக்கினர்களும் யாவையினுடைய திட்டத்திற்கு எதிராக செயல்பட்டார்கள். ஒருவன் யாவே கூறியதை மீறி செயல்பட்டான், இன்னொருவன் யாவையினுடைய திட்டத்திற்கு எதிர் நிலைப்பாடு எடுத்தான். அது ரெண்டு பேருக்குமே அந்த பாவ பரிகாரம் எப்படி நடக்கிறது, ரெண்டு பேரும் ஒரே கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இறுதியாக முப்பத்தி இரண்டாம் வசனம்.
பெத்தேலில் இருக்கும் பலிபீடத்தையும் சமாரியாவின் நகர்களிலிருக்கும் எல்லா தொழுகை மேட்டு கோவில்களையும் பற்றி அவர் கூறிய ஆண்டவரின் வாக்கு திண்ணமாய் நிறைவேறும் என்றார்.
இது ஒரு கதை பாரம்பரியத்தை ஒத்ததாக இருக்கிறது. அந்த முதிய இறைவாக்கினர் மற்றொரு யூதா நாட்டிலிருந்து வந்த இறைவாக்கினர், இந்த ரெண்டு கதை பாரம்பரியங்களும் ஒரு செய்தியை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. அதாவது யெரொபெயாம் ஒரு தவறை செய்கிறான். அந்த தவறின் விளைவு என்ன? அவனும் அழியப் போகிறான், நம்முடைய நாடும் அழியப் போகிறது. இறைவனுடைய திட்டத்தை யார் யார் மீறுகிறார்களோ அவர்களும் அழியப் போகிறார்கள். இந்த செய்தியை இந்த ரெண்டு இறைவாக்கினர்களுடைய கதை பாரம்பரியத்தின் வழியாக அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம் ஆசிரியர் அழகாக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். இப்பொழுது அடுத்த பகுதிக்கு நாம் போகிறோம். அடுத்த பகுதி என்பது இந்த பதிமூன்றாம் அதிகாரத்தில் மூன்றாவது பகுதி மூன்றாவது பகுதி யெரொபெயாமின் மாபெரும் பாவம்.
பாவம்.
நம்ம ஏற்கனவே இதை பற்றி பனிரெண்டாம் அதிகாரத்தில் சுட்டி காட்டியிருக்கிறோம். யெரொபெயாமின் பாவம் என்று மீண்டும் இந்த முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வசனங்களிலே இவன் செய்த மாபெரும் பாவங்களுக்கான பட்டியல் இருக்கிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. தடை போட்டுத்தான் அவன் இந்த பொற்கன்று குட்டிகளை வைத்தான், பெத்தேலிலும் தானிலும். அதைத் தொடர்ந்து இவனே குருவாக பலிப்பொருளை பலி கொடுத்தான். எல்லா இனத்திலிருந்தும் பத்து குலங்களிலிருந்து எல்லா குலங்களிலிருந்தும் குருக்கள் உருவாகலாம் என்கிற கருத்தை சொன்னான். எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்வதல்ல, எந்த சூழலிலும் கொண்ட கொள்கையை விட்டு கொடுப்பதல்ல. There is no compromise.